Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் Kerala lottery monsoon bumper BR98 எந்த மாவட்டம் பரிசு வெல்வதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் வந்து ஒரு புள்ளியோ ப்ராடக்டையோ ஊக்கப்படுத்த விளம்பரப்படுத்தவில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ போன டைமு கஸ்ஸிங் போட்டு எந்த மாவட்டம் விழுகிறதுக்கு வாய்ப்பு, எந்த மாதிரி நம்பர் விழுகிறதுக்கு வாய்ப்பு அப்படின்ட்டு நாம் ஒரு கஸ்ஸிங் தான் சொல்லியிருந்தோம். இது முழுக்க முழுக்க ஒரு கஸ்ஸிங் வீடியோ தானே தவிர இதுதான் விழுகு அப்படின்னு நான் சொல்ல வரல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே. அடுத்ததாக இந்த முறை MONSOON BUMPER வரும் 31/7/2024 அன்றைக்கி மதியம் 2 மணிக்கு குழுக்கள் நடைபெறுது. ஸோ இதுவரை வென்ற மாவட்டங்கள் அதை வச்சு நாம் பார்க்கும்போது, அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது இந்த டைம் அதிகமாக விழுகிறதுக்கு சான்ஸ் எந்த மாவட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலக்காடு அல்லது எர்ணாகுளம். இந்த ரெண்டு மாவட்டத்தில் ஏதாவது ஒரு மாவட்டம் விழுகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அது போக நான் உங்களுக்கு எப்போவுமே வீடியோவில் சொல்லுவேன், எப்போவுமே எந்த பரிசு முதல் பரிசு விழுகிறதுக்கும் 3 மாவட்டங்கள் விதிவிலக்கு. அது வந்து திருவனந்தபுரம், பாலக்காடு, திருச்சூர், இந்த 3 மாவட்டத்தில் எப்போ வேணாலும் விழுகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இந்த டைம் பார்த்திங்கன்னா அந்த இதுபடி பார்த்திங்கன்னா கடைசி ஒரு 12 வருஷத்து டேட்டா எடுத்து பார்க்கும்போது மலப்புரம், திருவனந்தபுரம், மலப்புரம், திருச்சூர், திருச்சூர், பாலக்காடு, எர்ணாகுளம், கண்ணூர், எர்ணாகுளம், எர்ணாகுளம், பாலக்காடு, இதுதான் கடைசி 2012லேருந்து இது வரையில் விழுந்திருக்கு. ஸோ இந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா எர்ணாகுளம் இல்லைன்னா பாலக்காடு விழுகிறதுக்கான ஒரு சான்ஸ் இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்ல வரேன். ஸோ கண்டிப்பாக இதில் விழுகு அப்படின்னு நான் சொல்ல வரல, ஆனால் விழுகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. போன முறை பார்த்திங்கன்னா பாலக்காட்டில் துப்புரவு தொழிலாளர்கள் 11 பேர் சேர்ந்து பாலக்காட்டில் ஒரு LOTTERY ticket எடுத்திருக்காங்க, bumper டிக்கெட். அவங்களுக்கு தான் முதல் பரிசு பாலக்காடு டிஸ்ட்ரிக்ட் தான் வின் பண்ணியிருக்கு போன மான்சூன் பம்பரில். இந்த முறை பாலக்காடு இல்லைன்னா எர்ணாகுளம் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பிஆர் இது வந்து MONSOON BUMPER இதோட வச்சு சொல்லும்போது இதை நடந்து முடிந்த இந்த ஒரு வருஷமாக, அதாவது கடைசி ஒரு 9 லாஸ்ட்டாக BR89லேருந்து BR97 வரಲು நடந்த இதையை வச்சு பார்க்கும்போது எதுவுமே சீக்வன்ஸாக ஒரே இதில் மாறி மாறி ஒரே இதில் விழுகலை, எல்லாமே மாறி மாறி தான் விழுந்திருக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எல்லாமே உங்களுக்கு பிக்சரில் போட்டிருக்கிற பார்த்தாவே உங்களுக்கு கிளாரிஃபை ஆகும். இப்போ BR90 89 XMAS new year bumper பார்த்திங்கன்னா வயநாடு விழுந்திருக்கு. அதுக்கடுத்தது BR90 bumper பார்த்திங்கன்னா எர்ணாகுளம், அதுக்கு அடுத்த bumper மலப்புரம் விழுந்திருக்கு, அதுக்கு அடுத்த bumper பாலக்காடு, அதுக்கு அடுத்த bumper onam கோழிக்கோடு விழுந்திருக்கு, அதுக்கு அடுத்த bumper காசர்கோடு விழுந்திருக்கு, அதுக்கு அடுத்த bumper பாலக்காடு விழுந்திருக்கு, அதுக்கு அடுத்த bumper கண்ணூர் விழுந்திருக்கு. இப்போது கடந்த bumper VISU BUMPER ஆலப்புழாவில் விழுந்திருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கடந்த ஒரு 9 பம்பரில் ரெண்டே ரெண்டு பாலக்காடு மட்டும்தான் விழுந்திருக்கு, மீதியெல்லாம் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் தனித்தனியாக விழுந்திருக்கு. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது நம்ம எதுவுமே கெஸ் பண்ண முடியல.
மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா பாலக்காடு விழுகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது, திருவனந்தபுரம் விழுகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. இதை வச்சு பார்க்கும்போது ஏன்னா திருவனந்தபுரம் விழுந்தே பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 2 வருஷத்துக்கு பக்கமாச்சு ப்ரைஸ் வின் பண்ணி. அதனால் திருவனந்தபுரம் வின் பண்ணுறதுக்கும் கூட ஒரு சான்ஸ் இருக்குது. லக்கு உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் எங்கே எடுத்தாலும் வின் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்குது. பட்டு நம்ம டேட்டாவை வச்சு பார்க்கும்போது திருவனந்தபுரம் இந்த கடைசி ஒரு 10 பம்பரில் வச்சு பார்க்கும்போது திருவனந்தபுரம், திருச்சூர் இந்த மாதிரி ஏரியா வின் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அது இல்லாமல் வெறும் MONSOON BUMPER பழைய ஹிஸ்ட்ரி 12 டிஸ்ட்ரிக் கடைசி 12 வருஷத்து டேட்டா எடுத்து பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து பாலக்காடு இல்லைன்னா எர்ணாகுளம் இந்த 2 விழுகிறதுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இதுவரை மான்சூன் பம்பரில் அதிகமாக வென்ற ஏரியாக்கள் எது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எர்ணாகுளம் மட்டுமே 3 முறை வின் பண்ணியிருக்கு. 3 முறை பார்த்திங்கன்னா எர்ணாகுளம் மட்டுமே வின் பண்ணியிருக்கு. திருச்சூர் 2 முறை வின் பண்ணியிருக்கு, பாலக்காடு 2 முறை வின் பண்ணியிருக்கு, மற்றும் மலப்புரம் 2 முறை வின் பண்ணியிருக்கு, திருவனந்தபுரம் ஒரு முறையும் கண்ணூர் ஒரு முறையும் வின் பண்ணியிருக்கு. ஸோ அதிகமாக வின் பண்ணது பார்த்திங்கன்னா மான்சூன் பம்பரில் எர்ணாகுளம் 3 முறை வின் பண்ணியிருக்கு அதிகமாக. ஸோ அதை வச்சு பார்க்கும்போது எர்ணாகுளம் வரைக்கும் சான்ஸ் இருக்குது. பாலக்காடு பார்த்திங்கன்னா இது முறை 2 முறை வின் பண்ணியிருக்கு. அதுவும் இல்லாமல் இதுவரை அதிகமாக வென்ற எண்கள் அதிகமாக வென்ற மாவட்டத்திலேயே பார்த்திங்கன்னா பம்பரில் பாலக்காடு தான் அதிக நம்பர் 1 இருக்குது. அதனால் பாலக்காடு விழுகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஸோ இது வந்து கெஸ்ஸிங் தான். இது தவிர டெய்லி, அதாவது டெய்லி இல்லை, இது தவிர கடைசி முடிஞ்ச ஒரு 9 பம்பரில் எடுத்து பார்க்கும்போது BR89லேருந்து BR97 பேரில் எடுத்து பார்க்கும்போது பாலக்காடு மட்டும்தான் 2 முறை வின் பண்ணியிருக்கு. மற்றபடி BR89லேருந்து ஆலப்புழா ஒரு டைம், காசர்கோடு ஒரு டைம், கோழிக்கோடு ஒரு டைம், மலப்புரம் ஒரு டைம், எர்ணாகுளம் ஒரு டைம், வயநாடு ஒரு டைம் வின் பண்ணியிருக்கு. இதை நான் முன்னாடியே உங்களுக்கு சொன்னது தான். ஸோ இந்த டைம் பார்த்திங்கன்னா அதிக வாய்ப்பு இருக்கிறது பார்த்திங்கன்னா பாலக்காடு மற்றும் எர்ணாகுளம் இந்த 2 தான். ஸோ உங்களுக்கு லக் இருந்துச்சுன்னா இதில் எங்கே வேணாலும் விழுகு. இதை நம்பிட்டு நீங்கள் எடுக்கிறது எடுக்காத அடுத்தது தான். பட் இதில் விழுகிறதுக்கான சான்ஸ் தான் அதிகமாக இருக்குது. இன்னொன்று அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா பாலக்காட்டில் சித்தூரில் அதிகமாக விழுகு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, நானே சொல்லியிருந்தேன். பட் சித்தூரில் பார்த்தீங்கன்னா நிறையா பேர் கேட்டிருந்தாங்க சித்தூரில் இருக்கிற கடை சொல்லுங்கள் அப்படின்ட்டு. நான் சித்தூர்லேயே போய் பார்த்தேன். சித்தூரில் போய் பார்க்கும்போது அங்கே சித்தூர் வந்து அந்த ஏரியாவில் இருக்கிற ஒவ்வொரு கடையை வச்சு தான் விழுகுது. சித்தூரில் மெயினாக பார்த்தீங்கன்னா சித்தூரில் போய் இறங்கும்போது ஒரு 3-4 கடை தான் இருக்குது, பெரிய கடையெல்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ அதை நம்பியும் போக வேண்டாம். ஸோ உங்களுக்கு லக் இருந்துச்சுன்னா நீங்கள் பார்டரில் எடுத்தாலும் விழுகு, இல்லை நீங்கள் உள்ள இங்கே உள்ள டிஸ்ட்ரிக்டில் போய் எடுத்தாலும் உங்களுக்கு விழுகிறதுக்கு சான்ஸ் இருக்குது.
இருக்கிறையே.
தயவு செஞ்சு ஆன்லைனில் மட்டும் எடுக்க வேண்டாம். ஏன்னா ஆன்லைனில் விழுந்தாலும் உங்களுக்கு ப்ரைஸ் கிடைக்கிறதுல ரொம்ப ரிஸ்க் தான். அது வந்து உங்களுக்கு பயந்துகிட்டே வாங்குறதுக்கு நீங்கள் ஆன்லைனில் வாங்காமையே இருந்துக்கலாம். ரொம்ப நம்பிக்கையான கடையாக இருந்துச்சுன்னா அப்படின்னா வாங்கலாம். பட் எனக்கு தெரிஞ்சு இதுவரை நம்பிக்கையான கடை அப்படிங்கிற போது யாருமே சரியாக இது வரலுமே வாட்ஸ்அப்பில் யாருமே சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க. நாம் கால் பண்ணாலும் கால் பண்ண வேண்டாங்க, வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கிறாங்க. ஸோ நம்மளுக்கு ப்ரைஸ் விழுகிறதுக்கு முன்னாடியே வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கிறாங்க. ப்ரைஸ் எல்லாம் விழுந்துருச்சுன்னா வாட்ஸ்அப் பண்ணுறதா அதுவும் பண்ண வேணான்றுவாங்களாங்கிறதா தெரில. அதனால நீங்கள் தயவு செஞ்சு ஆன்லைனில் எடுக்காதீங்க, நேரில் போய் எடுத்துக்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டைம் பார்த்திங்கன்னா பாலக்காடு அல்லது எர்ணாகுளம் மாவட்டம் அதிகம் வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக எந்த மாதிரி நம்பர் எதில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் விழுகு அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு அடுத்த வீடியோவில் போடுறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு அப்டேட்டு தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.